Hi viewers, friends, நீங்கள் இன்னைக்கு பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் திசையன்விளை தாலுகா இட்டமொழி கிராமத்தோட இடத்தோட பக்கத்தில் தான் அந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் இதில் நாலு ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கருடைய விலை பதினோரு லட்சம் ரூபா கேட்காங்க. ஒரு சென்டோட விலை பதினோராயிரம் ரூபா. ஒரே ஒரு கையெழுத்து தான், தார் ரோடு ஃப்ரண்டேஜ் தான். இந்த இடத்துல வந்து மாநில நெடுஞ்சாலை, அதாவது வள்ளியூர் வழியாக மன்னார்புரம் வந்து திருச்செந்தூர் போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலை இந்த இடத்துல இருந்து சுமாராக ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் இருக்கும். இது வந்து ஒரு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் உள்ள லேண்டு தான். இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இந்த லேண்ட்ல இருந்து உங்களுக்கு பஸ் ரோடு ஒரு ஒரு கிலோமீட்டர்ல வந்து பஸ் ரோடு, அதாவது அதில் ஒரு கிராமம் இருக்குது, வில்லேஜ் இருக்குது, புதூர். அது ஆக்சுவலி வந்து விவி காலேஜ் போடிய ரோடாகும். அதிலிருந்து உங்களுக்கு மாநில நெடுஞ்சாலையை டச் பண்ணதுக்கு ஒரு ஒன்று ஒன்றே கால் கிலோமீட்டர் அந்த இடத்துல இருந்து ஆகும். ஸோ ஆக மொத்தம் ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் நமக்கு வந்து மெயின் ரோட் மெயின் ரோட்டுக்கு போயிடலாம். நம்ம இந்த இடத்துல இருந்து ரெண்டரை கிலோமீட்டரில் மெயின் ரோடு மாநில நெடுஞ்சாலைக்கு போயிடலாம். ஒரு கிலோமீட்டரில் பஸ் ரோட்டுக்கு போயிடலாம். இதுவும் தார் ரோடு தான். பக்கத்துலேயே வில்லேஜ் இருக்குது, கிராமம் இருக்குது, குடியிருப்புகள் இருக்குது. ஸோ இதில் வந்து நாலு ஏக்கர் இருக்குங்க. இந்த லேண்டோட நேர் ஆப்போசிட்டில் இதே ஓனருக்கு ஒரு நாலு ஏக்கர் இருக்குது. ஸோ இதுவும் அதுவுமாக சேர்த்து மொத்தம் எட்டு ஏக்கர் வருது. உங்களுக்கு தேவையாக இருந்தால், அதிகமாக தேவையெனில் அந்த நாலு ஏக்கரையும் கூட நம்ம வாங்கிக்கலாம் தேவையெனில். இல்லை இந்த நாலு ஏக்கர் உங்களுக்கு போதும் அப்படின்னா நீங்கள் இந்த நாலு ஏக்கர் மட்டும் வாங்கிக்கலாம். ஏன்னா ஆக்சுவலி அவங்களுக்கு எட்டு ஏக்கர் இருந்து பாதி பிரித்து கொடுப்பீங்களான்னு கேட்டேன். ஒரு சைடு மட்டும் கொடுக்கலான்னு சொன்னாங்க. ஆனால் நீங்கள் கேளுங்க, தேவைன்னா நம்ம பேசுவோம். அப்படி கொடுக்குறதா இருந்தால் நம்ம பேசிக்கலாம். மண் வந்து செம்மண் சொல்ல முடியாது, வயல் மண்ணோட சேர்ந்த மண், வயல் மண்ணோட சேர்ந்த மண். உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்க. விலையை வந்து கண்டிப்பாக அட்ஜஸ்ட் பண்ணி குறைப்பாங்க. Okay, thank you.